ஒரு மனுஷன் அப்படின்னா நம்ம வந்து நான் ஒருத்தர் அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நமக்குள்ள ஒரு கோடிக்கணக்கான உயிர்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி கோடிக்கணக்கான உயிர்களுடைய தொகுப்பு தான் ஒரு மனுஷன். ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு நல்லாசிகள். நாளைய தினம் திருமூலருடைய சிந்தனையை பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக மனித வாழ்விலே இந்த மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிற ஒரு செய்தியை ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு ஞானிகளும் அவரவர்களுடைய போக்கிலே அதை சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மனித வாழ்க்கையில இந்த மரணமில்லா பெருவாழ்வுன்னா என்ன அப்படின்னு இதை நான் வந்து எந்த ஒரு சித்தர்களுடைய வழியும் இல்லாமல் எம்முடைய சொந்த ஆய்வின் பேரில் எமக்கு கிடைத்த உண்மைகளின் அடிப்படையில் நாம் வந்து சில உண்மைகள் நமக்கு தெரிய வருகிறது. எப்படி இந்த இந்த மரணமில்லா பெருவாழ்வு வந்து நிகழ்கிறது? இப்போ நம் மனிதன் வாழ்கிறோம் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். நான் ஒரே ஒரு உயிர்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நமக்குள்ள வயிற்றுக்குள்ள கோடிக்கணக்கான ப்ரோபாக்டீரியா அப்படிங்கிற உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் ம மனிதன் இறந்து போனதுக்கு பிற்பாடு ஒரு நாலு நாள் வச்சிருந்தோம்னா உடம்புல கோடிக்கணக்கான புழுக்கள் உற்பத்தி ஆகி உயிர்கள் உற்பத்தி ஆயிரும். இப்போ ஒரு உயிருக்குள்ளேயே பல கோடிக்கணக்கான உயிர். ஒரு மனுஷன் அப்படின்னா நம்ம வந்து நான் ஒருத்தர் அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நமக்குள்ள ஒரு கோடிக்கணக்கான உயிர்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி கோடிக்கணக்கான உயிர்களுடைய தொகுப்பு தான் ஒரு மனுஷன். ஒரு மனுஷன் செத்து போயிட்டான்னா அந்த இடத்துல ஒரு ஒரு பத்தாயிரம் கோடி மனிதர்கள் உயிர்கள் அங்கே செத்து போனது மாதிரி ஒரு நிலைதான் இருக்கிறது. அப்போ இந்த இறையாற்றல் இது எப்படி? அப்ப நம்ம மனிதனை வந்து சித்தர்கள் ஞானிகள்லாம் தான் ஒருத்தர் சாகிறத பத்தி அவங்க வருத்தப்படுவது வருத்தப்படுகிறார்கள் என்பதை விட தனக்குள்ளே இருக்கின்ற கோடானு கோடி ஃபேக்டரியாக்கள் அது பூரா எல்லாம் இறந்து போகிறதே அவங்க வந்து அதை தடுக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது என்ன பண்ணலாம், இது மனித வாழ்க்கையை இது எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் வந்து ஒவ்வொருத்தரும் சில பேர் வந்து மறைந்து போகிறார்கள். சில பேர் வந்து மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறது நமது உயிருக்குத்தானே தவிர உடம்புக்கு கிடையாது. உடம்பு எக்கேடு கெட்டு போனாலும் அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆன்மா வந்து ஒளி உடல் எடுத்து விட்டால் அது மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்னு பேசுறவங்களாம் இருக்கிறாங்க. நமக்கு அது பற்றிய ஒரு சிந்தனைகள் கொஞ்ச நாளாக எப்படி நாம் இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம், இந்த மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிற ஒரு வித்தையை நோக்கி நாம் எந்த தூரத்து எவ்வளவு தூரத்தில் நாம் பயணம் செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு நம்மை கொஞ்ச காலமாகவே ஆழமாக தூண்டிக்கொண்டே இருந்தது. அந்த அடிப்படையில் சில தூண்டுதல் அப்படின்னு ஒன்று இருக்கு அப்படின்னாலே நம்மளுக்கு ஏதோ ஒரு செய்தி நம்மளுக்கு உணர்த்தப்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு தூண்டுதல், ஒரு கேள்வி நமக்குள்ளே தான் பிறக்கும். ஆனால் இந்த கேள்வி எனக்குள்ளே கேட்குற கேள்வியை நான் வந்து யாராவது பதில் சொல்வீங்களா அப்படின்ட்டு வெளியில் நான் வந்து அதை எதிர்பார்க்க மாட்டோம். எமக்குள்ளேயே ஒரு கேள்வி தோன்றினால் அது எமக்குள்ளேயே அந்த ஒரு பதிலை நோக்கி இருக்கும் பொழுது அப்போ அது என்ன ஒரு பொருள் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா, முதல்ல நம்ம உடம்புக்குள்ள வந்து பல ஆயிரம் கோடி உயிரினங்கள் அப்படிங்கிறத வந்து அதுக்கு எல்லாம் வந்து எது உணவு அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் நினைக்கிறோம் நம்ம வந்து சாப்பாடு சாப்பிட்றோம், அதுதான் உணவு, அதுதான் நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த சாப்பாடு எல்லாமே நாம் வயிற்று வயிற்றுக்குள்ளே போடுற சாப்பாடு அதை கிருமிகள் உள்ளே இருந்து சாப்பிடுது. ஆக நம்ம எல்லா உயிரினங்களுக்கும், இந்த பிரபஞ்சத்துக்கு எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு உணவை கொடுக்குதுன்னா அது எது சரியான உணவு அப்படின்னா, அந்த வந்து நெருப்பு கனல் அப்படிங்கிறது தான் அது சரியான உணவு. அந்த கனல் தான் வந்து எல்லா அந்த ஃபேக்ட்ரியாவாக இருந்தாலும் சரி, நம்ம மனித உடம்பா இருந்த அந்த செல்கள் எல்லாமே அதுதான் வந்து பயன்படுத்தி கொள்கிறது. அப்போ பார்க்கும் பொழுது ஒரு மனிதர் எதை நோக்கி ஆன்மீகம்னு போகிறோம், நம்ம சித்தர்கள் வழின்னு போகிறோம், எதை நோக்கி நம்ம நகர்றோம்? நம்ம சரியான திசையை நோக்கி தான் நகர்றோமா, இல்லை திடுதுப்புன்னு அது வந்து மரணம் அப்படிங்கிறது வந்து கண்ணு முன்னாடி வந்து நிற்குமா அப்படின்னு பார்த்தா, மரணம் வந்து ஏற்கனவே நான் வந்து கடைசியா செத்து போறது தான் செத்து போறதுன்னு நாம் சொல்றோம். ஆனா வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து கொண்டே வருகிறோம் அப்படிங்கிறது அதுதான் ஒரு பெரிய நான் வந்து ஒரு மனிதர் வந்து தொண்ணூ தொண்ணூறு வயசுல சாகுறாங்க, எண்பத்தி ஆறு வயசுல சாப்பா சாகுறாங்க அப்படின்னா, அவர் முப்பது வயசுல இருந்தே அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செத்து கொண்டு தான் வருகிறார். அது வந்து நமக்கு அது வந்து நமக்கு தெரிகிறது இல்லை. அது ஏன் அப்படின்னா, நமக்குள்ளே பல கோடானு கோடு உயிரினங்கள் செத்து கொண்டே இருக்கிறது. நாம் மீண்டும் மீண்டும் அது உற்பத்தி ஆகி கொண்டே இருக்கிறது. இப்படிதான் நம்ம வந்து நம்ம உடம்புக்குள்ள படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படிங்கிற ஐந்து தொழிலுமே ஒவ்வொரு நாளும் நடக்கிறது அப்படிங்கிறத அதை நிதர்சனமா நாம் கண்டோம். நமக்குள்ளே ஒரு அழிவு தினமும் நடந்துகிட்டு இருக்கு. நமக்குள்ளே ஒரு படைத்தல் என்பது நடந்துகிட்டு இருக்கு. நமக்குள்ளே ஒரு காத்தல் என்பது ந நடந்துகிட்டு இருக்கு. மறைத்தல், அருளல் அப்படிங்கிற ஐந்து தொழிலுமே நமக்குள்ளே நடக்கிறது. ஆனால் நமக்கு மனதிற்கு தெரியாததுனால நாம் ஏதோ ஒரு யதார்த்த வாழ்க்கை, நாம் ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் நமக்குள்ளே ஒவ்வொரு நாளும் நாம் செத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே உயிர்கள் படைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. புது உயிரினம் நமக்குள்ளே பல கோடிக்கணக்கான உயிரினங்கள் ஒவ்வொரு நாளும் தூங்கி எழுந்திருச்சோடனே நம்ம நமக்குள்ளே உற்பத்தி ஆகி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அந்த உற்பத்தியான உயிர்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் அந்த ஒரு அந்த பழைய அந்த உயிர்களை எல்லாம் சாகடிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அந்த கடைசியில் எல்லாம் போய் மனுஷன் இறக்குறது தான் நாம் இறந்து போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ நமக்கே வந்து ஒவ்வொரு நாளும் நாம் எவ்வளவு தூரம் இறந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கே தெரிந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு உண்மை ரொம்ப ஆழமாக கிடைத்தது. ஒவ்வொரு நாளும் நாம் செத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே புதிய உயிரினங்கள் படைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்ப அந்த படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று தொழிலும் நம்ம உடம்புக்குள்ள தினசரி நடந்து கொண்டே இருக்கிறது. அது நீங்க நாத்திகவாதியா இருந்தாலும் சரி, ஆத்திகவாதியாக இருந்தாலும் சரி, கடவுளை ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, ஒவ்வொரு நாளும் நம்ம உடம்புக்குள்ள படைத்தல், காத்தல், அழித்தல் என்கின்ற முத்தொழிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முத்தொழில வந்து இந்த படைத்தல் அப்படிங்கிறது வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம உடம்புல ஒவ்வொரு நாளும் அதிகமாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து நாம் வந்து அந்த அழித்தல், அந்த செல்கள், பழைய செல்கள் எல்லாம் வந்து அழிஞ்சு போயிட்டே இருக்கும். புதிய செல்கள் எல்லாம் படைக்கப்பட்டு கொண்டே இருக்கும்.
இப்போ மரணம், ஒரு மனிதன் மரணத்தை நோக்கி நெருங்குகிறான் அப்படின்னா, அந்த உடம்புல என்ன நடக்குதுன்னா, அவன் பல நாட்கள் வந்து அதுக்கு முன்னாடியே செத்து போயிட்டான். அது வந்து உடலியல் ரீதியான அதை கடைசி மூச்சு நம்மளை விட்டு போகும்போது தான் மனிதன் இறந்து போயிட்டான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப நாம் வந்து இப்ப நாம் என்ன நாம் வந்து நம் நம்மளோட பணி அப்படிங்கிறது, நம்மளுடைய முயற்சிங்கிறது எதை நோக்கியதாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும்பொழுது தான் தெரியுது. நம்ம உடம்புக்குள்ள இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று தொழிலும் செய்யறதுக்கு பேர் தான் காலம் அப்படின்னு பேர். இந்த காலம், இந்த முத்தொழில் வந்து அது என்னன்னா, முத்தொழில் நடந்து கொண்டே இருக்கிறது. அது இயக்கத்துல எல்லாருக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த படைத்தல், காத்தல், அழித்தல்ங்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நம்ம எந்த அளவுக்கு நிறுத்தி வைக்கிறோமோ, ஏன்னா நிறுத்தி வைக்கிறதுங்கிறது சாதாரண காரியம். இந்த பிரபஞ்சமே இயங்கிக் கொண்டே தான் இருக்கிறது. ஏன் இந்த உலகத்துல எது எதெல்லாம் இயக்கத்துல இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்குமே எக்ஸ்பைரி டேட் உண்டு. இயக்கத்துல இருக்கிற எந்த பொருளா இருந்தாலும் அதுக்கு காலாவதி தேதி அப்படின்னு ஒண்ணு கட்டாயமாக உண்டு. இயங்காமல் ஒரு பொருள், அசையாம ஒரு பொருள் இருக்குன்னா அதுக்கு காலாவதி என்பது நிர்ணயிக்கப்படுவது இல்லை. இப்போ ஒரு கார் அப்படின்னா நீங்க என்னதான் காரு இவ்வளோ பெரிய கோடி பத்து கோடி ரூபா போட்டு நீங்க வாங்கியிருந்தாலும் அது ஒரு நாளைக்கு வந்து அது கெட்டு போகத்தான் செய்யும். அது அது பயனற்றதாக ஆகிக்கொண்டே தான் இருக்கு. இயக்கத்தில் உள்ள அத்தனையுமே வந்து எல்லாத்துக்குமே எக்ஸ்பைரி டேட்டு இருக்கு. அப்ப இயங்காமல் நிறுத்துவதற்கு ஒண்ணுக்கு மட்டும்தான் வந்து எக்ஸ்பைரி டேட்டு அப்படிங்கிற காலாவதி தேதி அப்படிங்கிறது ஒண்ணு இல்லை அப்படிங்கிற ஒரு உண்மை மட்டும் நல்லாக தெரிகிறது. அப்ப நம்ம உடம்ப வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அது குறிப்பிட்ட நேரங்களை வந்து அதை வந்து நம்ம நம்ம உடம்புக்குள்ள புதிய செல்கள் படைக்கிறதையும், அல்லது பழைய செல்கள் அழிஞ்சு போறதையும், அல்லது நம்மளுடைய செல்கள் காக்கப்படுவதையும், இந்த படைத்தலையும் அழித்தலையும் ரெண்டையும் ஒரே நேரத்துல நிறுத்தி வைத்து பழகுவது என்பதுதான் வந்து சாகா கல்வி அப்படிங்கிற ஒரு உண்மைக்கு வந்துட்டோம். சாகா கல்விங்கிறது இதுதான். நம்ம உடம்புல படைத்தலும் காத்தலும் அழித்தலும் இந்த முத்தொழிலையும் வந்து கொஞ்ச நேரம் நிறுத்தி வைத்தல். இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே சூரியனுக்கு கீழே இருக்கிற அத்தனை பொருட்களுக்குமே எக்ஸ்பைரி டேட் உண்டு. சூரியனுக்கும் எக்ஸ்பைரி டேட் உண்டு அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இன்னும் முந்நூறு கோடி ஆண்டுகள் தான் அது இருக்கும். அப்புறம் சூரியன் வந்து வீங்கி பெருசு பெருசாகி அப்படியே வெடிச்சு சிதறிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எக்ஸ்பைரி டேட்டு அப்படிங்கிறதே, இந்த காலாவதியானது அப்படிங்கிறதே நம்ம வந்து என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம செல்களில் ஏற்படுகின்ற அந்த வளர்சிதை மாற்றம் அதான் சொல்றாங்க. வளர் சிதை மாற்றம் அப்படிதான் சொல்லுவாங்க. வளர்னா வளர்ந்துகிட்டே இருக்கிறது, சிதைவுனா சிதைஞ்சுக்கிட்டே இருக்கிறது. இது இந்த மாற்றம் என்பது வளர்சிதை மாற்றம் அப்படிங்கிறாங்க. இந்த வளர்சிதை மாற்றத்துல நம்ம போய் ஆதிக்கம் பண்ணக்கூடிய சக்தி நம்மளுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா, அப்பதான் நம்ம சாகா கல்வியில நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். நாம் ஒரு நமக்குள்ளே ஒரு உள்ளுணர்வு. இந்த கல்வி எல்லாமே நான் வந்து நான் ஆராய்ச்சி பண்ணி உங்கள்கிட்ட பேசலை, நல்லா யோசிச்சு உட்காந்துட்டு ரூம் போட்டு சிந்திச்சு உங்கள்கிட்ட பேசலை, உணர்த்தப்படுகிறது. அந்த உணர்வுல இந்த வளர்ச்சிதை மாற்றத்தை நீங்க வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு எல்லாம் ஒரு நிமிட கணக்கு அல்லது வினாடி கணக்குல எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க தடுத்து நிறுத்துறீங்களோ, ரெண்டு சைடுமே இருக்கக்கூடாது, புதிய வரவும் இருக்கக்கூடாது, இருப்பது அழிஞ்சும் போயிடக்கூடாது. இந்த வளர்ச்சிதை மாற்றம் அப்படிங்கிறத வந்து அது நடக்காம நம்ம நிறுத்த முடியாது. ஆனா அதனுடைய போக்கை வந்து, அதனுடைய ஸ்பீடை வந்து, அதனுடைய வேகத்தை வந்து நம்ம குறைக்க முடியும். அந்த வேகத்தை நம்ம குறைப்பது என்பது மரணமில்லா பெருவாழ்வு. இப்படி குறைக்கும் பொழுது என்ன நடக்குது? முதல்ல சாதாரண மனிதனுக்கு அது அன்றாடம் அது அது நடந்துகிட்டே இருக்கும், செத்துக்கிட்டே இருக்கிறான் மனுஷன். அப்ப கடைசி சாவுங்கிறது தான் நம்ம மரணம் அப்படிங்கிறோம். ஆனா யோகிகள் ஞானிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த வளர்ச்சிதை மாற்றத்தை நிறுத்தி நிறுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய உடம்புல இருக்கிற வந்து உயிர் செல்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்படுகிறது. அது ரொம்ப இதுல வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரு தடவை நீங்க வந்து வளர்ச்சிதை மாற்றத்தை நீங்க நிறுத்திட்டீங்க அப்படின்னா, ஒரு ஒரு குறிப்பிட்டது ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நீங்க நிறுத்திட்டீங்க அப்படின்னாலே, உங்க உடம்புல ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்து கோடி உயிரணுக்கள் இருக்கு, உதாரணத்துக்கு தான் சொல்றோம், அதெல்லாம் அளவுக்கு அள அளக்க முடியாது. அதுல ஒரு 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 ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஆயிரம் உயிரணுக்கள் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்படியே குறையும் பொழுது நம்மளுடைய உயிரணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து குறைக்க குறைக்க, நம்ம உடம்புல இருக்கிற எண்ணிக்கையை குறைக்க குறைக்க, அதன் மீது அந்த நாம் அந்த நம்ம உடம்புக்கு ஒரு உயிருக்கு ஒரு கனல் ஒண்ணு இருக்கு. அந்த உயிர் வெப்பம் அப்படின்னு அதை சொல்றது.
அந்த உயிர் வெப்பத்துக்குள்ள அவங்க கொண்டு வந்துடுறாங்க சித்தர்கள். அதனாலதான் இமயமலையில கட்டை விரல் பருமானம் உள்ள சித்தர்கள் இருக்கிறார்கள். தும்பச்செடிக்கு கீழே அதான் அவங்க ஏதாவது மழை பெஞ்சிச்சுன்னா சும்மா தும்பச்செடியில போய் உட்காந்துக்கிட்டாங்கன்னா அவங்க மழையில நனைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தும்பச்செடி எவ்வளோ உயரமா இருக்கும், அப்ப அதை விட குறைவா இருந்தாதான். அப்ப என்ன அவங்களுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை அப்படியே நிறுத்தி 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 அவங்களுடைய உடம்புல இருக்கிற உயிரணுக்கள், நம்ம தான் கோடான கோடி உயிரணுக்களை வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த உயிரணுக்கள் குறைச்சி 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 கொண்டு வந்து அப்பதான் அது எவ்வளவுக்கு எவ்வளவு குறையுதோ, எப்ப எப்ப அப்ப நம்மளுடைய நிர்வாகம் வந்து சரியா. இப்ப நம்ம வந்து ஒரு மனிதனுக்கு வந்து நூறு ஏக்கர் விவசாயம் பண்றான், ஒருத்தனுக்கு பத்து ஏக்கர் விவசாயம் பண்றவன், ஒருத்தர் அஞ்சு ஏக்கர் விவசாயம் பண்றவன். அஞ்சு ஏக்கர் விவசாயம் பண்றவன் ரொம்ப தெளிவா பண்ணுவான், ஏக்கருக்கு நாற்பது மூட்டை அடிப்பான். இதே நூறு ஏக்கர் விவசாயம் பண்றவன் ஏக்கருக்கு இருபது மூட்டை தான் அடிப்பான். ஏன்னா அவனால மெயின்டைன் பண்ண முடியாது. நம்மளுடைய விஸ்தீர்ணம் கூட போக போக நம்மளால் நிர்வகிக்கப்படுகின்ற தன்மை குறைந்து விடும். அதே போலதான் நம்ம உடம்பு, நம்மளுடைய நிர்வகிக்கிற தன்மை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு உயிரணுக்கள் நம்ம உடம்புல குறைவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்மால் அதை வந்து சரி செய்ய முடியும். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்னு சித்தர்களால் சொல்லப்பட்டது எல்லாமே முதல்ல வந்து உங்க உடம்புல இருக்கிற இந்த வளர்ச்சிதை மாற்றத்தை கொஞ்சம் தடுத்து நிறுத்துங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட இது வந்து உள்ளுணர்வு வந்து அதுதான் சொல்லுது. இப்படிதான் வந்து பல சித்தர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நம்ம உடம்பை எதுக்காக வேண்டி நூறு வருஷம், இருநூறு வருஷம், முந்நூறு வருஷம், ஐநூறு வருஷம் அப்படின்னு வாழ்ந்தாங்க அப்படின்னா, அவ்வளோ நாள் இருந்தால் தான் நம்ம உடம்புல இருக்கிற உயிர் உயிர் துகள்கள், உயிர் அணுக்கள் குறையும். அப்படியே குறைச்சி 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 சின்ன ஒரு கட்டப்பற பெருமானம் உள்ள ஒரு உடம்பாக அந்த உயிர் துகள்கள் குறைய குறைய அது தன்னைத்தானே சரிப்படுத்திக்கணும் நம்ம உடம்ப. அப்ப அது மாதிரி செஞ்சுதான் வந்து காற்றில் கலந்து அந்த டிசப்பியர்னு சொல்றோம்ல, மறைந்து விடுவார்கள். அதுக்கு பிறகு நிறைய உண்மைகள் இருக்கு. அதை நீங்க வந்து அதுக்கு என்கிட்ட தெரிஞ்சுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. நினைக்க வேண்டிய செய்தி என்னன்னா, நான் ஒருவர் அல்ல, நமக்குள்ள கோடான கோடு கோடி உயிர்கள் வாழ்கிறது. அதோட சேர்ந்து தான் நம்மளும் சேர்ந்து இருக்கிறோம். நம்ம பெரிய உயிர்னு நம்ம நினைக்கிறோம், அவ்வளோதான். நம்ம கை கால் எல்லாத்தையும் நம்ம சொந்தம் கொண்டோம், எல்லா இதுவும் நாம் தான் அப்படின்னு. ஆக நாம் ஒவ்வொரு நாளும் அந்த இதை வந்து அறிய வேண்டும். எவ்வளவு நம்மள்ட்டேருந்து செத்து போய்கிட்டு இருக்கு, எவ்வளவு புதுசாக உற்பத்தி ஆகிக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இந்த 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 உயிரணுக்கள், செத்துப்போகிற உயிரணுக்களும் அப்போ வந்து அந்த புதுசாக உற்பத்தி ஆகிறதும் கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு எனக்கு ஒரு யுக்தி இருக்குது. அதை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு நாற்பது நாளைக்கு ஒரு தடவை அந்த எவ்வளவு அது கனல்ல அது அந்த தவம் செய்யும் பொழுது அந்த ஒரு வித்தியாசத்தை என்னால் உணர முடிஞ்சிச்சு. நான் கொஞ்ச நாளாகவே அதை கவனிச்சுக்கிட்டே வந்தோம். எவ்வளோ உற்பத்தி ஆகுது, எவ்வளவு செத்துக்கிட்டு இருக்கு உடம்புல அப்படிங்கிற ஒரு கணக்கு பிடிபட்டது. அப்புறம் தான் நமக்கு வந்து அது இப்படி தான் மரணமில்லா பெருவாழ்வு என்பது இங்கே இங்கே இருந்து தான் தொடங்குகிறது. நாம் என்னைக்கோ ஒரு நாள் சாகிறத பற்றி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு அன்னைக்கு தான் நம்ம செத்து போகிறோம் அப்படின்னு. இது வேலை ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது இந்த வேலை அப்படிங்கிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் மனிதன் வந்து செத்து கொண்டிருக்கிறான். புதிச புதிய புதிய உய உயிரினங்கள் பிறந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாத்தையும் கூட்டி சேர்ந்து நம்ம பார்க்கறதுக்கு உருவம் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கு, அவ்வளோதான். அப்போ பார்க்கறதுக்கு உருவம் அப்படியே இருக்குது. ஆறு அடி இருக்கிற மனுஷன் ஆறு அடியாக இருக்கிறான். ஆனால் ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாளுக்குள்ளே உங்களுடைய ஒட்டுமொத்த உடம்பும் கம்ப்ளீட்டாக எல்லாம் வந்து புது புது உயிரணுக்களால் ஆக்கப்பட்டிருக்கும். ஆனால் நம்ம உடம்பு ஒரே மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ பெரிய ஒரு மாயை நம்ம உடம்பு. ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு முப்பத்தஞ்சு நாள்களுக்குள்ள ஒரு புது உடம்பை தான் நம்ம பார்க்குறோம். நம்ம வந்து பழைய உடம்பாகவே நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம பார்வையில் அப்படி தெரியுது. ஆனால் அது இல்லை. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்த செல்கள் நம்மக்கிட்ட இல்லை. அது பூரா எல்லாம் போயிடுச்சு, செத்து போச்சு. இப்போ இருக்கிறது எல்லாமே புதுசு புதுசாக வந்து அது என்ன ஆகி போச்சு, அந்த உற்பத்தி உற்பத்தி திறன் அப்படின்னு இருக்கு. எவ்வளோக்கு உற்பத்தி ஆக ஆக உற்பத்தி திறன், அந்த வலிமை, அந்த உற்பத்தி ஆகிற வீரியம் கெட்டுக்கிட்டே வரும். அப்போ என்ன ஆகும், புதுசாக உற்பத்தி ஆகிறது பூரா வந்து வயோதிகமான செல்களாக, கிழட்டு செல்களாக உற்பத்தி ஆகும். அப்போ தான் பல வியாதிகள், நம்ம சின்ன வயசுலலாம் நோய் வருதில்லை, அது வயசான காலத்தில் நோய் வருகிறது. ஆக ஒரு உண்மை நமக்கு தெளிவாக தெரிகிறது. இந்த படை நம்ம உடம்புல எவ்வளோ உயிரணுக்கள் படைக்கப்படுகிறது, எவ்வளோ உயிரணுக்கள் இறக்கப்படுகிறது, இந்த படைக்கிறத இதை வந்து இந்த சுழற்சி வேகத்தை, இந்த இயக்கத்தில் இருக்கிற இந்த கைனட்டிக் எனர்ஜியை வந்து பொட்டென்ஷியல் எனர்ஜியாக அதை வந்து மாற்றி அதனுடைய இயக்கத்தை கொஞ்சம் தடுத்து நிறுத்துவது என்பதுதான் உண்மையான ஆன்மீகம். அதுதான் உண்மையான இது அப்படிங்கிற ஒரு தெளிவு, ஒரு புரிந்துணர்வு நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது.
அதன் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா, இந்த அளவுக்கு நம்மளுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை நிறுத்தி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆரோக்கியத்தையும் கூட்டிக் கொள்ளலாம். இந்த மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறது ஒன்று நாம் நோக்கி நகர முடியும். நீங்கள் வந்து இப்போ ஒரு அடிப்படையை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். நாம் ஒவ்வொரு நாளும் செத்து கொண்டிருக்கிறோம், ஒவ்வொரு நாளும் பிறந்து கொண்டிருக்கிறோம் நமக்குள்ள. ஆக நாம் வந்து அப்படியே நிலையாக இருக்கிற மாதிரி நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் கிடையாது. ஒன்று ஒன்று மாறிக்கொண்டே இருக்கிறது. அந்த மாறிக்கொண்டே இருக்கிற அந்த இயக்கத்தினுடைய வேகத்தை தடுப்பது என்பதும் ஆன்மீகம். அதற்கான யுக்தி தான் ஆன்மீக பாதை. அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். நிச்சயமாக நம்ம இஷ்டத்துக்கு கொஞ்சம் ஆயில கொஞ்சம் முடிஞ்ச வரலையும் தள்ளி போடலாம். நம்ம கடைசி காலம் வந்தோன்னே மரணம் என்னைக்கு வருதோ அதை தள்ளி போடணும்னு அன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கே நான் அவனுடைய அதனுடைய வேகத்தை, அதனுடைய ஸ்பீடு ஒவ்வொரு மனிதனுக்கும் சில பேர் வந்து ஒரு நாள் கழியுது அப்படின்னாக்கா, சில யோகிகளுக்கெல்லாம் ஒரு அது வந்து ஒரு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழிஞ்சது மாதிரி இருக்காது, ஒரு அரை மணி நேரம் தான் கழிஞ்சது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தன்னுடைய வளர்ச்சி இதை மாற்றத்தை நிறுத்தி வச்சு நிறுத்தி வச்சு நிறுத்தி வச்சு அவங்க வந்து யோக சாதனை பண்ணி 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 நம்ம உடம்புல உடைய உயிரணுக்களை அப்படியே குறைச்சி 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 வந்து அவங்க ஒரு நிலையை அடைகிறார்கள். அப்போ எல்லா சித்தர்களும் எதை நோக்கி போகிறாங்க, எதை நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு உண்மை நம்மளுக்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. அதை அப்படி தான் சொல்லுவோம், நமக்கு ஒரு உண்மை தெளிவுபடுத்தப்படுகிறது, நாம் அதை நோக்கி நகர வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை நம்மளுக்கு தோன்றி இருக்குது. அது இன்னைக்கு அதான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சி அந்த இதை பகிர்ந்துக்கிட்டோம். இதுதான் இதன் பேரில் உங்களுக்கு இருக்கிற ஐயங்கள், குழப்பங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.